வணக்கம் அவர்களே. அனுரா அரசாங்கம் சம்பந்தமாக நாங்கள் நியாயமான நேர்மையான பல விமர்சனங்களை வந்து முன்வைத்திருந்தோம். அஹ் நிறைய மக்களுக்கு அது பிடிக்காம இருந்திருக்கிறது. அதே போல அஹ் இது சம்பந்தமாக ஓவராக ஊதுகுழலாக தொழிற்படுகின்ற ஒரு யூடியூபர் சம்பந்தமாகவும் நிறைய விடயங்களை சொல்லியிருந்தோம். அவர் ஏன் அடிக்கடி இந்த அதிரடின்னு சொல்லி ஓவர் ஓவராக மிகைப்படுத்தப்பட்டு சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெருசாகி, அதாவது அனுரா அரிசி சம்மந்தம் என்றால் உடனே அதிரடி என்று போடுவார். ஆனால் இங்கே அரிசி நேருக்கு எதுவுமே நடக்காது. இப்படி எக்கச்சக்கமான விடயங்களில் வந்து அஹ், ஊதுகுழலாக தொழிற்பட்ட ஒரு- ஒரு நபர் அஹ் இன்றைக்கு வந்து அர்ச்சுனா இது சம்பந்தமாக அர்ச்சுனா எம்பி வந்து இது சம்பந்தமாக முக்கியமான ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். அவர் நேரடியாக வந்து அதை விமர்சிச்சிருக்கின்றார். அரசாங்கம் என்பதற்காக மக்களோட நலன் பாதிக்கப்படும் போது விமர்சிக்காமல் இருப்பதற்கு தான் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லியும், நெற்றிக்கண்ணை திறப்பினும் அது குற்றம் குற்றம் தான் என்று சொல்லி ஒரு பதிலை போட்டிருக்கின்றார். இது நேரடியாக எங்கண்ட அனுராண்ட லண்டன் ஊதுகுழலில் தான் வந்து அடிச்சும் இருக்கின்றார். அவர் அதில் நன்றி அண்ணாண்டும் சொல்லுகிறார். அதாவது தான் க்ளீ கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஒரு தமிழன் கூட இல்லை அப்படின்றது தண்டை மனதுக்கு பாரிய விடயமாக படுது அப்படின்னு சொல்லியும், அரசாங்கம் உள்ளூர் ஆட்சி சபை தேர்தலை ம், மாகாண சபை தேர்தலை மட்டும்தான் குறிவைக்கிறதே தவிர தமிழர்களோட நலன்களை அல்ல அப்படின்னு சொல்லி அர்ஜுனா நேரவே சொல்லியிருந்தார். அதாவது அனுர அரசாங்கம் வந்து தேர்தலை குறித்து தான் தமிழ் மக்கள் சம்பந்தமாக சில விடயங்களை என்று சொல்லிய மற்றும்படி உண்மையான நோக்கம் அன்பு மக்கள்ல தமிழ் மக்கள்ல அரசாங்க அனுர அரசாங்கத்துக்கு இல்லை, அதாவது வளமையான அரசாங்கம் போல தான் அதுவும் தொழிற்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். என்னை புரிந்து கொண்டவர்கள் சிலர் மட்டும்தான், புரியாமல் பிதற்றி விட்டு அவன் அப்போது சொன்ன சரி என்று ஒத்துக்கொண்டவர்கள் தான் பலர் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். காலங்கள் பதில் சொல்லி கிடக்கட்டும், தான் மக்களின் பாதையில பயணிக்கின்றேன், நன்றி அண்ணான்னு சொல்லி சொல்லி, அதாவது நன்றி அண்ணான்னு சொன்னா இவர் அவர் தான் எங்கட லண்டன் ஊதுகுழல் வந்து நான் நினைக்கிறேன் ஏதோ அனுர சம்பந்தமாக அர்ச்சுனா எம்பிக்கு திணிக்க வலிக்கிட்டு இருக்கிறார். உங்களுக்கு தெரியும் அவர் எப்பவுமே திணிக்கிறதுல வலு அஹ், கட்டிக்காரர். தனக்கு ஏற்ற மாதிரியான கருத்துக்களை வந்து சரியான முறையில் மிகப்படுத்தி குலைச்சு அடிப்பார். அஹ் பிறகு மெட்டாக்கள் குலை அடிக்கிறதுன்னு சொல்லி சொல்லி கொண்டு திரிவார். சரியா, அது உங்களுக்கு தெரியும். அனுராண்ட பத்து மந்திரங்கள் பத்து கட்டல்கள்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னம் அவர் ஊதின ஊது இப்போ அவர் ஊதுற ஊது எல்லாம் வந்து தெரியும். நிறைய மக்கள் சலிச்சு கொண்டிருக்கணும். ஆனால் என்ன, அவர் தான் தலைமை செம்பு. அதனுடையனால உலகத்தில் எப்பவுமே மனிதர்கள்லாம் செம்பு அடிக்கிறது தான் நாங்கள் கூட்டாக குறிப்பினோம். என்ன சொன்னால் செம்பு அடிக்கிற வேலை தான் சரியான இலகுவான ஒரு வேலை. அப்போ அவைக்கு அந்த செம்புகளுக்கு வந்து பெரிய தங்களோட பெரிய இன்னொரு இன்னொரு நல்லா செம்பு அடிக்கிற எங்களோட அதனால ஒரு குறிப்பிட்ட செம்புகள் வந்து அந்த ஊக்கம் கொடுத்து வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது உங்கள்ட பிரச்சனை. அஹ் ஆனால் இங்கே வந்து அர்ச்சுனா எம்பி சரியான பாதை எடுத்துருக்காரு. எங்களுக்கு சந்தோஷம். ஏனென்றால் நாங்கள் இவ்வளவு நாளும் இந்த இதை பற்றி கத்தி கத்தி சொல்லி கொண்டு வந்த நாங்கள் நீங்கள் பெரிய அளவில் கேட்கல. இன்னைக்கு அர்ச்சுனா வந்து இதை சொல்லிக்கிறார். அர்ச்சுனா ஏற்கனவே இது சம்பந்தமா சொல்லியிருந்தாலும் நீங்கள் கண்டுக்காம போயிருக்கிறீர்கள். இப்பவும் சொல்லிக்கார். எங்களுக்கு இதுலேயே ஒரு சின்ன சோகம் இருக்கு பாருங்க. அவர் அந்த பதிவை போட்டிருக்கார் அஞ்சு மணிக்கு அதுக்கு முன்னம். இல்லை யாருமே வந்து அதில் ஹார்ட் அண்ட் பட்டனும் போடையில, எந்த ஒரு ஒரு ஸ்மைலியும் போடையில, சும்மா வெறும் லைக் மட்டும் தான் போட்டிருக்கீங்க. பாருங்க அந்த வீடியோவில் பக்கத்து தெரியுது. அதாவது அதை ஊதுகுழாலும் லைக் பண்ணியிருக்கார், வெறும் லைக் பண்ணியிருக்கார். சரியா, அதுக்கு டக்குன்னு வந்து ராமலிங்க சந்திரசேகர் அமைச்சரை வந்து அதில் டெக் பண்ணி நியாயமான கோரிக்கை தான் அமைச்சர்னு பதில் எதிர்பார்க்குறோம்னு சொல்லி போடுறாரு. இந்த ஊதுகுழல் வந்து நூறு வீதம் நடிப்பு. சரியா, இவர் நடிக்கிறதுக்குன்னு பிறந்த ஒரு நபர். இவர் இந்த இந்திய சினிமாவில் ரை பண்ணுறது நல்ல. ஏனண்டா அங்கே ஏற்கனவே சொல்ல திணிக்க திணிச்சு இவ்வளோ காலம் திணிச்ச விட்ட வீடியோ எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நூறு வீதம் அனுரா வந்து அதாவது என்ன ஒரு நபரை ஒரு அரசாங்கமோ இல்லை ஒரு அரசியலை வந்து சரியான முறையில் மதிப்பிட்டு சரி சரி நல்லதையும் கெட்டையும் சொல்கிறதானது உண்மையான ஒரு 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 ஊடக ஊடகம் செய்கிறதோ இல்லது ஒரு கருத்தை சொல்கிறதோ வந்து சரி. இவர் சொன்னது எல்லாமே அஞ்சு வீதத்துக்கு நூற்றி ஐம்பது வீதம் அடித்து அதிரடி போடுவார். போட்டு சனத்தை வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாம் நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை, அனுர அரசு எல்லாத்தையும் பார்க்கும், இனி எல்லாம் அதிரடி தான், எல்லாம் மாறும். இல்லைங்க இப்போ இப்போ சிங்கப்பூர் அமெரிக்காலாம் தாண்டி டெவலப் ஆக போகுது புது அரசு, அனுர அரசு வந்து பேயுது. அதே போல் இவர் வாய்விட்டு பல தகவல்களையும் வந்து தன்னை அறியாமலும் சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு விஷயம்தான் முக்கியமான விஷயம், நான் ஏற்கனவே குறிப்பிட்டதுதான். என்னன்னு சொல்லி சொன்னால் எதிர்காலத்தில் தமிழர் தரப்பு தமிழ் வடகிழக்குலையும் வந்து அனுர அரசு தான் வெல்லோனும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அவர் கதையோட கதையை சொல்லிடுவார் நிறைய விஷயங்கள். நீங்கள் அதெல்லாம் கவனிக்கிறீர்கள். ஏன்னு சொன்னால் நீங்கள் இந்த அடியவர்கள் மனதில் இருந்து ஆ பார்த்து கொண்டிருப்பீங்க, உங்களுக்கு உங்களுக்கு தெரிய வர்றதில்லை. அதுகள் அவற்றை வாயாலேயே அதை வீடியோவில் சொல்லியிருக்கிறார். தமிழ் அந்த வடகிழக்குலையும் வந்து அனுர அரசாங்கம் தான் வெற்றி வரணும் தேர்தல் அப்படின்னு மாதிரி. அப்போ அதுலேயே உங்களுக்கு விளங்கும் என்னன்னு சொல்லி சொன்னால் அவர் யாருக்காண்டி வேலை செய்கிறார், அவரோட விருப்பம் என்ன, அவரோட அடிமனது என்னன்னு சொல்லி. இப்போ இங்கேயும் அர்ஜுன பதிவு போட்டோன்னு டக்குன்னு வந்து அனுர அந்த அமைச்சரை தான் வந்து டெக் பண்ணுறார், இந்த பதிவை பாருங்கோ அமைச்சர்கிட்ட பதில் எதிர்பார்க்குறோம்னு சொல்லி. அப்போ என்ன அர்த்தம் பண்ணார், இவர் அங்கே ஊதுகுழல்ல அவர் முழு நேரமாக அங்கே சம்படிக்கிற வேலை பார்க்குறாருன்றதை எடுத்துக்கொள்ளணும். செம்புகள வேலை அர்ஜுனா எம்பிட்ட வந்து எடுபடாது அப்படின்றதான் உண்மை. பார்க்கலாம். இதில் எங்களுக்கு ஒரே ஒரு சந்தோஷம், நாங்கள் பல காலமாக தொடர்ச்சியாக தேர்தலுக்கு முன்னமிருந்தே இதை சொல்லிக்கொண்டு தான் வரோம். இந்த அரசாங்கம் இல்லை எந்த அரசாங்கமுமே தொழிற்படையிலாது, விரும்பினாலும் சரி விரும்ப விட்டாலும் இதுகள் வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டே வந்தாங்க. நிறைய பேருக்கு பிடிக்கல. இப்போ அர்ஜுனா எம்பி சொல்லியும் இங்கே பாருங்க, அந்த லைக் போட்டாக்களை பார்க்கங்களுக்கு விளங்குது, நிறைய பேருக்கு உங்களுக்கு பிடிக்கல தானேன்னு சொல்லி. அதனால் ஒன்றும் செய்யலாது. உங்களுக்கு பிடிக்கலன்றதை காட்டி நாங்கள் வந்து உண்மையை சொன்னாங்களோ அர்ஜுனா எம்பியோ உண்மையை சொல்லாமல் இருக்க முடியாது. இதுதான் விஷயம். இவ இந்த வெறும் கண் துடைப்புகள் மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு போட்டு அதுக்கு யூடியூபர்ஸ் வந்து ஊதி அதிரடி என்று போட்டு பெருசாக்கிறதால எந்த பிரயோசனமும் இல்லை. அடிப்படையான சரியான விடயங்களை அனுரசு செய்தால் நாங்கள் பா நானும் சரி அர்ஜுன எம்பியோ பாராட்ட தான் போகிறோம். அதில் வேறு எந்த கதையும் இல்லை. செய்வினமானது பார்ப்போம். செய்ய முதல் அதிரடி என்றதோ இல்லை அதோ இதோ ஒன்றெல்லாம்
செய்ய முதல்லையே அதிரடின்றது. அதே போல் தேவையான பல விடயங்களை கதைக்க இப்போ இப்போ இந்த விடயத்தை கூட அந்த ஊதுகுழல் ரஜீவன் வந்து தன் வீடியோவில் கதைச்சதே இல்லை. ஆனால் அர்ச்சுனாக்கு அது ஒரு பாரதூரமான விடயமாக தெரியுது. இவருக்கு அது தெரியுதான்னு கேட்டால் இல்லை. ஏன் இவருக்கு தெரியும், ஆனால் அதை ஒதுக்கி போட்டு வேறு ஒன்று வேறு ஒரு சம்பவம், சின்ன ஒரு சம்பவத்தை எடுத்து பாராட்டி மக்கள் நம்ம இடத்துல திணிச்சிருப்பார், அனுர அரசு நல்லம், நீங்கள் நம்பிக்கை இஞ்சால வாங்கும்னு சொல்லி. உங்களுக்கு வளமையாக தெரியும், இவரே தமிழரசு கட்சியை வேறு மிச்சம் எல்லா தமிழ் கட்சியும் வந்து அடிச்சு கொண்டிருக்காருன்னு சொல்லி சொன்னால் அவையில பலவீனமாக்குறது மக்களை வந்து வெறுக்க பண்ணி போட்டு அந்த வெறுத்த இடத்துல அனுர அரசை திணிச்சு அடுத்த தேர்தலில் வந்து அனுர அரசு இதுக்குள்ள இறக்குறதான் வந்து அவருடைய உண்மையான நேர அவர் கொடுக்கப்பட்ட வேலையாக இருக்கும். அதைத்தான் வந்து அவர் திறம்பட செய்கிறார். அது குறிப்பாக தமிழர்களை தான்.
ஒட்டு பெரும்பான்மையாக ஓட்டு போட்டு தெரிவு செய்த சிங்கள மக்கள் இவற்றை வீடியோ பார்த்தாங்கன்னு சொன்னால் கல்லாலே அடித்து திரத்துவாங்க. காரணம் அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காத அந்த ஓவராக தூக்கி வச்சு இதுன்றது எதை கேட்டாலும் பத்தும் அனுரண்ட எல்லாமே அந்த பிராண்டிங் அனுரா தான், அனுரான்னு தான் சொல்லுவார். அனுரான் கீழே இருக்கிறவங்களை பற்றியெல்லாம் கேட்க மாட்டார். அனுரா அனுரான் அந்த மொத்தமாக எடுத்துக்கொண்டு அந்த பிராண்ட் பண்ணுறவெல்லாம் பார்ப்பார். மிக ஆபத்தான ஒரு அரசியலை தமிழர்கள் செய்கிறாருன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே பல வீடியோவில் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு நிறைய பேருக்கு அது கசக்கு மண்டங்களை தெரியும் என்ன சொன்னால் உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு எல்லாம் என்ன அதிரடின்னு சொல்லி சுகமாக சோ அந்த இதன் உங்களுக்கு உங்களை உங்களை சுகமாக்குற மாதிரி சொகுசாக்குற மாதிரியான தலைப்பு போட்டு உங்களை சொகுசாக இருந்து இருக்க வச்சு ஒரு போலி நம்பிக்கைகளை கொடுத்தா தான் நீங்கள் எல்லாம் பார்ப்பீர்கள் வீடியோ. எங்களுக்கு அப்படி இல்லை. என்ன நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், அங்கெல்லாம் ஒரு இனிப்பு தான் தெரியணும். இனிப்பை சாப்பிட்டு சாப்பிட்டு சுகர் வரப்போகுது உங்களுக்கு எல்லாருக்கும். இங்கே வந்து கசப்பு தான். ஏன்னா வாழ்க்கையில் கசக்கிற உண்மை தான் வந்து உங்களோட வாழ்க்கையை வந்து சரியாக கொண்டு போகும். எங்களோட நம்பிக்கை அது. நாங்கள் சரியாக இருக்கிறோம், சரியான விஷயத்த சொல்கிறோம். நன்றி.